எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். நீங்கள் நம்ம பேச போகிறது வந்து விஜய் அவர்களுடைய நேற்று ஒரு அப்டேட் ஒன்று வந்திருந்தது. அதாவது டிவிகே அப்படிங்கிற கட்சியுடைய அப்டேட் வந்தது. அதாவது என்ன அப்டேட்னா, விஜய் அவர்கள் அடுத்து சுற்றுப்பயணம் போக போகிறார். பதிமூணாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து நான்கு மாதங்கள் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறார். ஸோ அவர் என்ன தேதிகளில் போகிறாரு, என்ன மாதிரியான ஊருக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதான் நீங்கள் வந்து லெஃப்ட்டு நம்ம சைடில் பார்ப்பீங்க. இப்போ இங்கே தெரிஞ்சதில் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு தான். அதில் என்ன ஒரு விஷயம்னா, நேற்றுலேருந்து பயங்கரமான ஒரு விவாத பொருளாக மாறிட்டு இருந்த விஷயம் என்னென்னா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அந்த சுற்றுப்பயணம் போகிறாப்புல. அதே மாதிரி சனிக்கிழமை தான் மேக்ஸிமம் வந்து இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் சனிக்கிழமை மட்டும் தான் அவர் போகிறாப்புல. முதல்ல விஜய் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வீக்கெண்ட் டே செலிப்ரேஷன் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, சனிக்கிழமை தான் வந்து ஸ்கூலுக்குள்ள லீவு, அப்புறம் விஜய் அவர்களுடைய குழந்தை ரசிகர்கள்லாம் வருவாங்க, கூட்டம் இன்னும் பயங்கரமாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நடுவில் அடுத்த மாதம் வந்து தீபாவளி வருது. தீபாவளிக்கு முன்னாடி நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டம் போடுறேன்னு சொல்லியிருக்காப்புல. அதனால ஏற்கனவே சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிராஃபிக் ஆகும். அந்த டைமில் என்ன டிராஃபிக் ஆக போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஸோ இதில் வேறு நிறைய இன்னொரு விஷயம் என்ன சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, அஃபிஷியலாக வந்து பர்மிஷன் கொடுக்கணும்ல, இந்த மாதிரி ஊர்வலம் நடத்தணும் அப்படின்னா பர்மிஷன் கொடுக்கணும். அந்த பர்மிஷனுக்கு வந்து கேட்குறது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, தீபாவளி டைம் சீசன் டைம்லாம் இருக்குது, இந்த டைமில் நீங்கள் கூட்டம் போட்டிங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் சமாளிப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தெலாம் கேட்பாங்க. ஏற்கனவே மாநாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா சேர்கள் உடைக்கப்பட்டது, அங்கே இருந்த கம்பிகள் திருடப்பட்டது அப்படிங்கிற நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இப்போ மக்கள் கூடுகின்ற இடத்துல வந்து ஏதாவது திருட்டு திருட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டாலோ இல்லை ஏதாவது அசம் அசம்பாவிதங்கள் நடந்துட்டாலோ அதுக்கு என்ன பொறுப்பேற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்பாங்க. அது புதுசாக வர கட்சிகளை கண்டிப்பாக கேள்வி கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் ஆல்ரெடி நிறைய நிறைய மாநாடு நடத்தியிருக்காங்க, நிறைய ஊர்வலம் நடத்தியிருக்காங்க. அதனால் அவங்களால அதை செய்ய முடியும். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும். அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அது பதில் சொல்ல முடியலன்னா அரசியலே பண்ண முடியாது. இதில் வந்து என்ன விஷயம்னா, ஒவ்வொரு வாட்டியும் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பண்ணும்போது அடுத்த ஆறு நாட்கள் வந்து விவாத பொருளாக மாறும். அதுக்கப்புறம் அந்த ஆறு நாட்கள் வந்து மக்கள் அதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அது பேசி முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த சனிக்கிழமை நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை வந்து விஜய் அவர்களுக்கு யார் அறிவுரை கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் வந்து கவர் பண்ணிங்கன்னா தான் அந்த டிஸ்ட்ரிக்டுள்ளே இருக்கிற பல மக்களை வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியும். பொறுமையாக நிதானமாக மக்களை வந்து அங்கே கூட வச்சு அங்கே வந்து பேச வேண்டிய விஷயங்கள்லாம் செய்யணும். மெயினாக ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, விஜய் அவர்கள்ட்ட கண்டென்ட் இல்லை. இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் போகிறோம்னா அந்த ஊருக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசணும் அப்படின்னா அதுக்குண்டான கண்டென்ட் கையில் இருக்கணும். சும்மா நேரில் போயிட்டு வந்து கையை அசைச்சிட்டு மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பிளேயிங் கிஸ் கொடுத்துட்டு அப்படின்னு வந்துட்டால் மட்டுமே போதும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே விஜய் அவர்கள் இருந்தாருன்னா அரசியலே செய்ய முடியாது. இப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வரும்போது அவருக்கான விசிபிலிட்டி இருந்துச்சு, அவர் அரசியலுக்குள்ளே வரணும்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்தாங்க. அவங்க அவர் வந்து வர வந்த பிறகு அவர் ஒவ்வொரு ஊர்லேயும் போயிட்டு வந்து அவர் போட்டிருந்த மீட்டிங்காக இருக்கட்டும், அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து தரையில் நின்று நடந்த விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு வந்து ரீச் ஆச்சு. விஜய் அவர்கள் வந்து மேடை மேலேயே நின்று பேச போகிறாரா, இல்லை கார் மேலே நின்று கையாட்டிட்டு போக போகிறாரா, இல்லை மக்களோட மக்களாக கீழே இறங்கி வந்து பேச போகிறாரா அப்படிங்கிற விஷயம்லாம் நடக்கும்போது தான் தெரியும். இன்னொரு விஷயம் என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இது எந்த மாதிரியான ஒரு மனநிலையை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கும் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் உணர்ந்தாரான்னு தெரியல. அவருடைய ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, சின்ன ஃபேன்ஸு, குழந்தைங்க, அப்புறம் இளைஞர்கள், இவங்க எல்லாமே கண்டிப்பாக வந்து அவரை ரசிக்கிறதுக்காக வருவாங்க, பார்க்கறதுக்காக வருவாங்க. அதெல்லாம் ஓகே. ஆனால் ஓட்டு போடுறவங்க வெறும் அவங்க மட்டும் கிடையாதுல்ல, பாதி பேருக்கு அதில் ஓட்டே கிடையாது. பட் ஆனால் மெச்சூர்டானவங்க, அதாவது இளைஞர்களுக்கு தாண்டி இருக்கிறவங்க, முப்பது வயசுக்கு மேற்பட்ட இருக்கிறவங்க தான் அதிகபட்சமான ஓட்டு போடுறவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரியான மனநிலை எப்படி பார்ப்பாங்க? அதே மாதிரி அவர் வந்து பேசுகிறது விஷயம் இருக்குது. இவங்க ஒவ்வொரு ஊருக்கும் வர்றது மேட்டர் கிடையாது, அங்கே போயிட்டு என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறது இருக்குது. அந்த பேச்சில் வந்து சரி சரியான தெளிவு இல்லைன்னா கண்டிப்பாக மக்கள் ஓட்டு போடுறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து யோசிப்பாங்க. இதெல்லாம் விஜய் அவர்கள் யோசிச்சாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இன்னும் கூட அரசியல் தெளிவு இல்லாத ஒரு மனநிலையில் தான் விஜய் அவர்கள் வந்து இயங்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. நிறைய பேர் ஆல்ரெடி வந்து ஜெகன்மோகன் ரெட்டிலாம் வந்து இந்த மாதிரி தான் பண்ணார், மக்களை போய் சந்திச்சார், அதுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அவங்க அப்பா வந்து யாத்ராங்கிற ஒரு விஷயத்தை பண்ணார். அவரோட ஒய்எஸ்ஆர் இருக்கார்ல, அவரை வச்சு அவர் வந்து பெரிய யா யாத்திரை போனார், ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் ரீச் ஆகிட்டு வந்தார். அதே விஷயத்தை தான் ஜெகன்மோகன் ரெட்டி பண்ணார். அதனால தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய விசிபிலிட்டி கிடைச்சது. மக்கள் மிகப்பெரிய பெரும்பான்மையை கொடுத்து வந்து ஜெயிக்க வச்சாங்க. அவங்க களத்துக்குள்ளே ஏகப்பட்ட இடங்களில் வந்து இருந்தாங்க. அவங்க பேசின விஷயங்கள்லாம் அடுத்த கட்சிகள் இருக்குல்ல, சந்திரபாபு நாயுடு சாரோடைய அந்த கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கேஸ்ட் பாலிடிக்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசி தான் அங்கே ரீச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிறைக்கு போனார். பதினெட்டு மாதம் கழிச்சு வெளியே வந்து என்னென்னமோ நிறைய விஷயங்கள்லாம் பண்ணார். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணாமல் நேராக வந்து பார்த்திங்கன்னா வெறும் மக்களை போய் சந்திச்சுட்டு வெறும் டாட்டா கட்டிட்டு வர்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து போட்டார்ல, அந்த செல்ஃபிக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருந்துச்சோ அதே ரெஸ்பான்ஸ் தான் அரசியலுக்குள்ளே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக போயிட்டுருக்குது. நான் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்த்தேன், நிறைய விஷயங்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். சரி, ஒவ்வொரு இடத்துக்கும் பதிமூணாம் தேதியிலேருந்து ஒவ்வொரு இடம் போக போகிறாருல, அங்கே என்னென்ன பேச போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் பேசினதை வச்சு அதுக்குண்டான கண்டென்ட் வந்து வைரல் ஆகும். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. சோசியல் மீடியாவில் நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, நம்மளும் அதை பற்றி வந்து பேசுவோம்னு வைங்களேன். என்ன பேசியிருக்காருனாச்சும் நம்ம பேசுவோம். அது மட்டுமே ஓட்டு வாங்கிறதுக்கு போதுமா அப்படின்னு வந்து யோசிச்சுக்குங்க, அது நடக்காது. இப்போது ஏடிஎம்கே கட்சிக்குள்ளே நிறைய குளறுபடி இருக்குது, ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிற கேள்விக்குறி இருக்குது. பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் கொஞ்சம் முட்டிக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே யாருக்கு சாதகமாக போய் முடியும்னு நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் உள்ளுக்குள்ளே வராரு, இதெல்லாம் சாதகமாக இது யாருக்கு போய் முடிய போகுதுன்னு நினைக்கிறீங்க? டிஎம்கேக்கு தான் போய் முடிய போகுது. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு இதே குழப்பங்கள் நீடிச்சுக்கிட்டே வந்துச்சுன்னா டிஎம்கேக்கு ரொம்ப சுலபமாக ஓட்டு வந்துடும். ஏன்னா டிஎம்கேக்குள்ளே குழப்பமே கிடையாது, கூட்டணி கட்சிக்குள்ளே எந்த குழப்பமும் கிடையாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஆப்போசிட் இருக்கிற கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்க வரைக்கும் இந்த கட்சிக்கு எந்த வித பாதிப்புமே இருக்காது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக டிஎம்கேக்குள்ளே இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் எதுக்கு விஜய் வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, ஏடிஎம்கே எதிர்ப்பு ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து டிஎம்கேக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் டிஎம்கே எதிர்ப்பு ஓட்டுன்னு சொல்லி வந்து ஒரு விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. டிஎம்கே எதிர்ப்பு, ஏடிஎம்கே எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கான்செப்ட்ல வந்து எதிர்த்துட்டு இருக்காப்புல.
அதில் வந்து ஒரு நாலஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டிவியேட் ஆகும். அந்த நாலஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து எப்படியா அதுக்குள்ளேருந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து நம்ம பக்கம் இழுக்க முடியுமோ அதுக்குண்டான வேலையை தான் டிஎம்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க தெளிவாக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் டிஎம்கே எதிர்க்கிறவங்களுக்கு தான் தெளிவான அரசியல் வந்து இல்லை. அதனால தான் டிஎம்கே சார்ந்த எல்லாருமே சர்வசாதாரணமாக வந்து விஜய் அவர்களை வந்து திட்டுறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஏடிஎம்கே சார்ந்தவங்களை வந்து திட்டுறதா இருக்கட்டும், அதுக்குண்டான விஷயங்களை ரொம்ப சாதாரணமாக பண்ண விமர்சனம்லாம் சர்வசாதாரணமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய ஓட்டு வந்து இன்னும் டிவியேட் ஆகலை, தெல்ல தெளிவாக இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்புறமேட்டு யார் வரணுங்கிற உட்பட எல்லாத்துலேயும் தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான். ஏடிஎம்கேல கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி என்ன நடக்குதுன்னா அவங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது, அவங்களுடைய பேரை காப்பாற்றிக்கணும், அந்த பவரை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஓடுறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து ஏடிஎம்கேக்கு நிற்குது. டிஎம்கேக்கு அது ரொம்ப லாபகரமாக நிற்குது. விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன நினைச்சாருன்னு கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேரும் நம்மகிட்ட கூட்டணி வைக்க வருவாங்க அப்படின்னு சொல்லி வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாப்புல. அது நிறைய இடங்களில் வந்து தோல்வியை சந்திச்சதுனால இப்போ வேறு வழியே இல்லாமல் தனியாக நிற்க வேண்டிய அவசியம் இருக்குது. தனியாக நின்று அவர் மட்டும் ஜெயிச்சுட்டா ஜெயிச்சுட்டு சட்டசபைக்குள்ளே போயிட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த நானி ஒரு படம் நடிச்சாப்ல, சனிக்கிழமை சூர்யா சனிக்கிழமைன்னு ஒரு மாதிரி விஜய் சனிக்கிழமை அப்படிங்கிற மாதிரி இப்போ மாறி போச்சு. இந்த விஜய் சனிக்கிழமையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சட்டசபைக்குள்ளே போயிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை தான் சட்டசபைக்குள்ளே போவீங்களா, இல்லை வந்து மக்களுடைய விஷயத்துக்காக பேச போவீங்களா அப்படிங்கிறது தெரியல. தனியாக விஜய் மட்டும் உள்ளுக்குள்ளே போய் என்ன பேச போகிறார்? சுற்றி இத்தனை பேர் நின்றுக்கிட்டு இருக்கும்போது, இத்தனை ரசிகர்கள் இருக்கும்போதே ரொம்ப கம்மியாக பேசுகிறார். மூணு மணி நேரம் பர்மிஷன் கொடுத்தா இருபது நிமிஷம் தான் பேசுகிறார். அது என்ன ஆச்சரியமான விஷயம்னா மக்களை கட்டி போடுற தன்மையை வந்து பேச்சில் இருக்கணும். ஏன்னா பேச்சு மூலமாகவே ஜெயிச்ச கட்சிகள் தான் ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சிகளுமே. டிஎம்கேல வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பேச்சாளர்களை ஏகப்பட்ட பேர் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் டி டிவிகேல யாருமே கிடையாது. இப்போ ஆரம்பித்தா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் தோற்ற பிறகு அது அப்படியே வந்து ரொம்ப சுலபமாக சோசியல் மீடியா மூலமாக விஜய் அவர்களை ஒன்றுமே இல்லாமல் ஒரு க கான்செப்ட் உள்ள கொண்டு போக முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திச்சா. இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கணக்கு மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு வந்து கணக்கு போட்டு ஆன்லைனுக்குள்ளே பரப்பி விட்டோம்னா அது முன்னா அது மூலமாக வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கிற இடம் கிடையாது. இது வந்து ஓட்டு வாங்கியே ஆகணும். ஓட்டு வாங்கலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் புரிஞ்சு தான் விஜய் சுற்றி இருக்கவங்களை செய்கிறாங்களா அப்படின்னு தெரியல. இல்லை உள்ளுக்குள்ளே இருக்கவங்க வந்து கருப்பாடு மாதிரி உள்ளே பூந்து விஜய் அவர்கள் அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த சனிக்கிழமை பிளானை வந்து எவன் போட்டானோ அது வந்து அவனுக்கே வெளிச்சம். ஆனால் இது அரசியலுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா அப்படிங்கிறது பதிமூணாம் தேதி விஜய் அவர்கள் முதல்ல பேச போகிறாருல, அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். பேசட்டும். பேசின பிறகு அதுக்கப்புறம் டீட்டெயிலாக உட்காந்து இப்போ பேசினது இப்போ நம்ம பேசியிருக்கோம்ல, இதெல்லாம் சரியாக நடக்குதா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.